Good morning. இன்றைக்கி நாம் ஸ்போக்கன் இங்கிலீஷை தமிழ் மூலமாக எப்படி கற்றுக்கிறதுன்னு பார்க்கணும். சில பேர் ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் வலுவானவங்களாக இருப்பாங்க. எடை குறைவாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. அந்த எலும்பினுடைய பலம் தான் ஒருத்தனுக்கு பலத்தை கொடுக்கும். அவன் ஒல்லியாக அவன் ஒல்லியாக இருக்கிறான், ஆனால் பலசாலியாக இருக்கிறான். The man is lean but strong. The man is lean but strong. அந்த மனிதன் ஒல்லியாக இருக்கிறான், ஆனால் பலசாலியாக இருக்கிறான். இப்போது தவறே செய்யாமல் சில பேர் மேலே ஒரு இவன் குற்றம் செய்தான் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. அப்போ அவன் கள்ளம் கபடமற்றவன், அந்த குற்றத்தை அவன் செய்யலை, ஆனாலும் அவனை தண்டிச்சிடுறாங்க. ஸோ அவன் கள்ளம் கபடமற்றவன், ஆனாலும் அவன் தண்டிக்கப்பட்டான். The man was innocent but he was punished. The man was innocent but he was punished. அவன் கள்ளம் கபடமற்றிருந்தான், ஆனாலும் அவன் தண்டிக்கப்பட்டான். செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவித்தான் அர்த்தம். ஒரு ஃப்ரெண்டு கார் ஓட்டுறான், ரொம்ப க்ரௌடுக்கு நடுவுலலாம் ரொம்ப நிதானமாக ஓட்டுவான். சில பேர் வந்து காரை பிரேக்கே பிடிக்காமல் உள்ள நிதானமாக ஓட்டுவாங்க, கிளட்சில் பார்த்து ஹார்ன் அடிக்காமல் சில பேர் ஓட்டுவாங்க. அதெல்லாம் பயிற்சி ஆகணும் அதுக்கு நிறைய. அவன் கவனமாக ஓட்டுகிறான். He drives carefully. He drives carefully. அவன் மிகவும் கவனமாக ஓட்டுகிறான்.